இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட் ஆளா, அதாவது கண்டஸ்டண்டா bigg boss வீட்டுக்குள்ள போனவர் தான் watermelon star diwakar. இவர் சோஷியல் மீடியால ரீல்ஸ் பண்ணி பிரபலமானார். இந்த சீசன்ல களமிறக்கப்பட்ட சில கண்டஸ்டன்ட் மேல ரசிகர்களுக்கு விமர்சனம் இருந்தது. அதுல ஒரு கண்டஸ்டன்ட் தான் diwakar. இந்த நாற்பது நாள்ல watermelon star diwakar எப்பவுமே பார்வதி சொல்ற சொல்லுக்கு தலையாட்டிக்கிட்டு இருக்கிறவரா தான் இருந்திருக்கார். அவர் வெளிப்படையா பேசியிருந்தாலும் அதுல பார்வதியோட உள்ளீடு இல்லாம பெரும்பாலும் இருந்ததே கிடையாது. பார்வதியோட கையால அடியால அப்படின்னு பல வகையில இவரை சொல்லலாம். அதுக்கு அவர் பொருத்தமானவரா தான் இருந்திருக்கார். gana vinoth கூட இவர் சேர்ந்து பேசினது ஒரு கட்டம் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. எதுக்கு எடுத்தாலும் தகுதி, தராதாரம், ரேஞ்ச் அப்படின்னு பூமர் மாதிரி பேசிட்டு இருந்தார். சக பெண் போட்டியாளர்கள் கிட்ட லவ் கண்டென்ட்டுக்கு ட்ரை எல்லாம் பண்ணாரு. மத்தபடி அவரோட நாற்பது நாட்கள் ஆட்டத்துல சுவாரஸ்யமா எதுவுமே இல்லை அப்படின்றது பெரும்பாலான ரசிகர்களோட கருத்தா இருந்தது. அது மட்டும் இல்லாம எலிமினேட் ஆகிறதுக்கு முன்னாடி பல விதமான கேள்விகளை கேட்டு திவாகரை ஒரு வழி பண்ணிட்டாரு நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathi அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம எலிமினேட் ஆன திவாகருக்கு ஒரு நாளைக்கு bigg boss சைட்ல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளமா கொடுத்திருக்காங்க. அந்த வகையில watermelon star திவாகருக்கு நாற்பது நாள்ல மொத்தமா அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளமா கொடுத்திருக்காங்க. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் நாற்பது நாட்கள் ரீல்ஸ் பண்ணதுக்கு அஞ்சு லட்சம் சம்பளமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.